தொடர்ந்து எடுக்கும்போது கல்லீரலும் சரியாகும், கல்லீரலில் இருக்கிற பிரச்சனைகளும் சரியாகும், உள்ள இருக்கிற கழிவுகள் எல்லாமே வெளியேறும், உள்ள இருக்கிற ஆர்கான்கள் எல்லாம் புதுப்பிக்கும், ஆர்கானில் இருக்கிற டாக்ஸின் எல்லாம் வெளியேறும். எவ்வளோ பெரிய அற்புதமான தகவல் பாருங்க. kidney அற்புதமாக வேலை செய்யும், kidney சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். நான் சொல்றது புரிஞ்சுங்களா? kidney ஃபெயிலரும் மெல்ல மெல்ல படிப்படியாக குறைஞ்சி சரியாயிடும். யூடிஐ இன்ஃபெக்ஷன் சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாகும். பறித்து ஒரு பாத்திரத்தில் போடுங்க. 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. 100 ml சுண்டின உடனே காலைல 50 ml, சாயந்தரம் 50 ml குடிங்க. கேட்டால் அந்த சாப்பாடு இந்த சாப்பாடு, பரோட்டா சாப்பிட்றது என்ன, ஜங்க் ஃபுட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டு என்னென்னமோ சாப்பிட்றோங்க. வாயில் வராதெல்லாம் சாப்பிட்றோம். 10 ரூபாய் டின்லலாம் நிறைய ஜூஸ் விற்கிது, அதெல்லாம் வாங்கி குடிக்கிறோம். அதில் எவ்வளோ ரசாயனங்கள் இருக்குது. ஒரு சில ரசாயனங்கள் பார்த்தா ஜூஸு நம்முடைய உடல்லேருந்து வெளியாகிறதுக்கு 60 நாள் ஆகுது. அந்த கலர் ஒட்டினா குடலில் நம்ம எவ்வளோ மோசமான உணவுகளாக சாப்பிட்றோன்னு பார்த்துக்கோங்க.
இயற்கையே மருந்து சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்கள் வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனா ஹரிதாஸ். நிறைய பேருக்கு kidney failure ஆகுது. ஏன் ஆச்சு? இல்லை kidney failure ஆகிறதுக்கான காரணம் என்ன? அதுக்கான மூலிகைகள் இருக்கா? முழு தகவலும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இப்போ kidney failure ஏன் ஆகுது அப்படின்னு நிறைய கேள்வி கேட்குறீங்க. அது நிறைய வீடியோக்கள் நான் சொல்லிட்டேன். kidney failure ஏன் ஆகுதுன்னா, வாழ்வியல் முறை, உணவியல் முறை, சரிவிகித உணவு, இது எதுவுமே நம்ம சரியாக கடைப்பிடிக்கிறதுல, நம்ம எடுத்துட்டும் வரதில்ல. அதனால kidney failure ஆகுது ஒன்று. ரெண்டாவது, வலி மாத்திரைகள், பெயின் கில்லர் மாத்திரைகள் நிறைய போகிறதுனால kidney failure வர்றதுக்கான காரணங்கள் இருக்குது. மூணாவது, ரசாயனங்கள் கலந்த குளிர்பானங்கள் போன்ற உணவுகள், அதே மாதிரி ஜங்க் ஃபுட், ஃபாஸ்ட் ஃபுட் இது மாதிரிலாம் எடுக்கிறதுனால kidney failure ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்க யூடிஐ இன்ஃபெக்ஷன் வர்றது, அதே சமயத்தில் தண்ணி குடிக்கும்போது, அதாவது தாகம் எடுக்கும்போது தண்ணி குடிக்காமல் இருக்கிறது, யூரின் அடக்கி வைக்கிறது, இதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். இல்லை மற்ற நோய்கள், அதாவது லிவர் ஃபெயிலர், லங்ஸு, இல்லை ஹார்ட்டு, சிறுகுடல் பெருங்குடல் இன்ஃபெக்ஷனு, யூடிஐ இன்ஃபெக்ஷனு, இதெல்லாம் விட்டு நாள்பட்ட நோயாகவும் kidney failure ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இல்லை உணவுகள் மாறி மாறி சாப்பிட்றதுனால, உணவுகள் சாப்பிடாமல் இருக்கிறதுனால, இல்லை தேவையான உணவுகள் கொடுக்காமல் இருக்கிறதுனால, இல்லை தேவைக்கு அதிகமான ஊட்டச்சத்துக்களை உடம்புக்கு கொடுக்கறதுனாலையும் பார்த்தீங்கன்னா kidney failure வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நிறைய வீடியோக்களை பேசிட்டோம். சரி, kidney failure வந்துருச்சு, டயாலிசிஸ் பண்ணிட்டுருக்கோம், இல்லை மருந்து மாத்திரைகள் எடுத்துக்கிறோம், என்ன செய்யலாம்? இதுக்கு சித்த மருத்துவத்தில் என்ன மூலிகைகள் இருக்குன்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. அற்புதமான கேள்வி. நான் மூலிகைகளும் சொல்கிறேன், உணவும் சொல்கிறேன், நீங்கள் கடைபிடிச்சு வாங்க. ஒருவேளை kidney failure இருந்தால் மெல்ல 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 உங்களுக்கு குணமாகிறத நீங்கள் கண் கூட பார்க்கலாம்.
ரொம்ப சிம்பிளுங்க. kidney failure ஆயிடுச்சா இனிமேல் கவலைப்பட வேணாம். நீங்கள் டயாலிசிஸ் பண்ணுறது பண்ணுங்கள், அதுக்கப்புறம் மருந்து மாத்திரை எடுக்கிறது எடுங்க. அதோடு சேர்த்து உணவாக நான் சொல்கிறத எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு EGFR அது வந்து படிப்படியாக படிப்படியாக இன்க்ரீஸ் ஆகிறதையும், கிரேட்டின் யூரியா படிப்படியாக குறையிறதையும், HB haemoglobin படிப்படியாக உயர்றதையும் கண்கூட பார்க்கலாம். kidney ஃபெயிலியர்னால ஏற்படுற பாதிப்புகள், அதாவது மயக்கம் வர்றது, அசதி சோர்வு, டயர்னஸ் வர்றது, வாமிட் வர்றது, அதே மாதிரி பெயின் இருக்கிறது, காலில் நீர் கொத்துக்கிறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வயிறு உப்பசமாக இருக்கிறது, வயிறு வீங்கிக்கிறது, இது மாதிரியான பிரச்சனைகள், kidney இருக்கிற இடத்துல வலிக்கிறது, யூரின் போகாமல் இருக்கிறது, இது மாதிரியான சிக்கல்லேருந்து நீங்கள் சீக்கிரமாக வெளியே வரத்துக்கும், ஒரு சிலருக்கு உடம்பு ஒல்லி ஆகிடும், இதெல்லாம் சரியாகிறதுக்கு அற்புதமான மூலிகை தான் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்குறது தான் ஒரிஜினல் மூக்கரட்டை. நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா சாரணையை தான் மூக்கரட்டைன்னு சொல்கிறீங்க, ஆனால் இதுதான் ஒரிஜினல் மூக்கரட்டை. பாருங்கள், இந்த இலை காய் எல்லாமே பாருங்கள் நிறைய இருக்குது. இது எப்படி இருக்குன்றதை நீங்கள் ஒரு முறை பார்த்துக்கோங்க. சரியாக மூக்கரட்டைனா எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்கள் பார்த்துக்கோங்க. இதுதான் மூக்கரட்டை. இந்த மூக்கரட்டை தனியாகவும் நம்ம சாப்பிட்லாம். இதை எப்படி தனியாக சாப்பிட்றதுன்னு சொல்கிறேன். இதோட கூட்டு மருந்தாக மூலிகைகள் என்னென்ன எடுக்கலாம் அப்படின்றதையும் நான் சொல்கிறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். இதுதான் ஒரிஜினல் மூக்கரட்டை. இந்த மூக்கரட்டையை பார்த்தீங்கன்னா kidney failure உள்ளவங்க காலையில் சமூலமாக அதனுடைய இலை, தண்டு, வேர், காய் போன்ற எல்லாத்தையும் எடுத்து ஒரு 2 கைப்பிடி இடித்து ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி கொதிக்க வச்சு ஒரு டம்ளராக சுண்ட வச்சு ஒரு 50 ml சாயந்தரமும் 50 ml காலையிலையும் குடிச்சிட்டு வரலாம். மூக்கரட்டை பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது, இது எல்லாமே மூக்கரட்டை தான். சரிங்களா? இதுதான் ஒரிஜினல் மூக்கரட்டை. ஒரு சில சாரணையை வந்து மூக்கரட்டைன்னு சொல்கிறாங்க, அது மூக்கரட்டை இல்லை. இதனுடைய சக்காலத்தின்னு சொல்லுவாங்க அதை. அதே மாதிரி சாரணை, சக்தி சாரணையும் இருக்குது, அதுவும் மூக்கரட்டை இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மூக்கரட்டை உங்களுக்கு அழகாக காமிச்சிருப்பேன், இந்த மூக்கரட்டை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதை என்ன ஏன் இவ்வளோ காமிக்கிறேன் அப்படின்னு சொன்னால், கையில் காமிக்கிறேன்னு சொன்னால் இவ்வளோ மூக்கரட்டையை பறித்து வச்சுருக்கோம். இது எதுக்கு அப்படின்னு சொன்னால் kidney சார்ந்த பிரச்சனைகளுக்கு உணவு மூலமாக மருந்துகள் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான். ரொம்ப சிம்பிளுங்க. kidney ஃபெயிலியராக கவலைப்பட வேண்டாம். மூக்கரட்டுக்கிற தனியாக கிடச்சா எடுத்துக்கோங்க. இல்லைனா மூக்கரட்டுக்கிற இது மாதிரி இலைகளை பறிச்சுக்கோங்க. இது மாதிரி இலைகளை பறித்து எடுத்துக்கோங்க. இப்படி இலைகளை பறிச்சுக்கோங்க. இப்படி பறிச்சுக்கின்னு இப்போ நான் பறிக்கிறேன்ல, இது மாதிரி பறிச்சுக்கோங்க. இப்படி பறித்து ஃபுல்லாக பறிச்சுக்கோங்க. இப்படி பறிச்சுட்டு பாருங்கள், இப்படி பறிச்சுக்கோங்க.
ஒரு 2 கைப்பிடி பறித்து ஒரு பாத்திரத்தில் போடுங்க. 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. 100 ml சுண்டின உடனே காலைல 50 ml, சாயந்தரம் 50 ml குடிங்க. ஏன்னா kidney failure உள்ளவங்க 3/4 லிட்டர் 1 லிட்டர் தான் அதிகபட்சம் குடிக்க சொல்லுவாங்க. அந்த 1 லிட்டர் 3/4 லிட்டரில் இதுவும் அடங்கிடணும். அதனால தான் காலையில் 50 ml, சாயந்தரம் 50 ml. இது ஒரு வகை. இது இல்லாமல் சொரக்காய், நாட்டு சொரக்காய் இருக்குல்ல, அந்த நாட்டு சொரக்காயை பார்த்தீங்கன்னாக்க காலையில் ஒரு 100 கிராம், மதியம் 100 கிராம், சாயந்தரம் 100 கிராம் சமைச்சு சாப்பிடுங்க, உப்பு இல்லாமல். நான் சொன்னது எல்லாமே உப்பு இல்லாமல். இதுவும் பார்த்தீங்கன்னா உப்பு இல்லாமல் தான் சாப்பிடணும். உப்பு இல்லாமல் சொரக்காயை சமைச்சு சாப்பிட்டுவாங்க. அந்த சொரக்காயில் இருக்கிற நீரும் பார்த்தீங்கன்னா நீங்கள் சாப்பிட்ற அந்த அளவு இருக்குல்ல, 3/4 லிட்டர் 1 லிட்டர் தண்ணி அதோடு அடங்கிடணும். சரிங்களா? இது 2 வகை சொல்லியிருக்கேன். யோசிக்க வேண்டாம், சாப்பிட்டுவாங்க. படிப்படியாக படிப்படியாக குறைஞ்சிட்டு வரும். ஏன்னா சொரக்காய்க்கு என்னடா பண்ணுகிற, சொரக்காய்க்கு உப்புன்னு பேசியிருந்தேன் அப்படின்வாங்களா. அந்த சொரக்காய் என்ன செய்யணும்னா உடலில் இருக்கிற தேவையில்லாத உப்புகளை, கழிவுகளை வந்து அப்சர்வ் பண்ணி எடுத்துக்கும். அதனால் நெஃப்ரான்கள் வந்து திருப்பியும் வேலை செய்யறதுக்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்குது. அதனால தான் kidney பேஷண்ட்டுக்கு சொரக்காய் கொடுங்கன்னு சொல்லியிருக்கு, மூக்கரட்டுக்கீரை கொடுங்கன்னு சொல்லியிருக்கு. இதில் இன்னொரு உணவுகள் சொல்கிறேன். என்ன அப்படின்னு சொன்னால், இந்த மூக்கரட்டுக்கீரை ஒரு 2 கைப்பிடி, கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, அதுக்கப்புறம் யானை நெரிஞ்சல் ஒரு கைப்பிடி எடுத்து நல்லா இடிச்சிருங்க. இடிச்சிட்டு காட்டு யானை மரிசி ஒரு கைப்பிடி போட்டு நல்லாத்தையும் கலக்கிடுங்க. இடித்து கலக்கிடுங்க. கலக்கிட்டு நல்லா காய வச்சு அதை பொடியாக செஞ்சு வச்சு அதில் கஞ்சி செஞ்சு குடிங்க. உப்பு போடாமல் கஞ்சி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் சீக்கிரமாக நீங்கள் அதிலேருந்து அந்த kidney ஃபெயிலியர்லேருந்து வெளியே வரத்துக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கும். பூனமை சேர்ந்தாக்கா பூனமசியும் அதில் போட்டு நீங்கள் கலந்து பயன்படுத்திங்கன்னா இன்னும் சூப்பராக ரிசல்ட் வரும். இது ஒரு வகை. ஒருவேளை இதுவும் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் இந்த மூக்கிரட்டுக்கிற ஒரு கைப்பிடி, துத்தி வேறு கொஞ்சம், மூக்கிரட்டை வேறு, மூக்கிரட்டுக்கிற இந்த வேறு கொஞ்சம், அதுக்கப்புறம் கருஞ்சீரகம் கொஞ்சம் தேவையான அளவு எடுத்து இடித்து போட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சு ஒரு 50 ml காலையில் சூடாக ஒரு டைம், வெது வெதுப்பான சூட்டில் ஒரு டைம், திருப்பி சாயந்தரம் அதே மாதிரி செஞ்சு வெது வெதுப்பான சூட்டில் ஒரு டைம் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா kidney அற்புதமாக வேலை செய்யும். kidney சார்ந்த பிரச்சனைகள் சரியாகும். நான் சொல்கிறது புரிஞ்சுங்களா? kidney ஃபெயிலரும் மெல்ல மெல்ல படிப்படியாக குறைஞ்சி சரியாயிடும். யூடிஐ இன்ஃபெக்ஷன் சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாகும். அதே மாதிரி kidney யில் நீர் கட்டி நார்க்கட்டி இருக்குன்னு சொல்கிறீங்களே, அதுவும் சரியாகும். சாரி, நீர் கட்டி இருக்குன்னு சொல்கிறீங்களா, அதுவும் சரியாகும். kidney யில் கல் இருந்தாலும் வெளியேறிடும். யூடிஐ இன்ஃபெக்ஷன் சம்மந்தமான பிரச்சனைகள் வெளியேறும். ஆண் பெண் இருப்பாளருக்குமே அற்புதமாக வேலை செய்யும். நான் சொல்கிறது எல்லாமே ஆண் பெண் இருப்பாளருமே சாப்பிடலாம். சரிங்களா? யூரின் நல்லா போகும். ஏன்னா ஒரு நாளைக்கு 180 லிட்டர் ரத்தத்தை, அதாவது ஒரு நாளைக்கு 180 லிட்டர் ரத்தத்தை சுழற்சி முறையில் நமக்கு சுத்தம் பண்ணி கொடுக்கறது தான் இந்த kidney யுடைய ஃபங்க்ஷன், அந்த kidney யுடைய வேலை. ஒரு மிகப்பெரிய தொழிற்சாலை, கழிவு தொழிற்சாலை. அதாவது கழிவுகளை வெளியேற்றி நம்ம உடலை தூய்மை பண்ணுற விஷயத்தை வந்து இந்த ஒரு தொழிற்சாலை வேலை செய்யுது. அதாவது kidney என்ற தொழிற்சாலை அவ்வளோ பெரிய அற்புதமான உறுப்பு தான் kidney.
இதை நம்ம பாலாக பண்ணி வச்சுருக்கோம். எப்படி? தேவையில்லாத சாப்பாடு சாப்பிட்றது, தேவையில்லாத மாத்திரைகளை சாப்பிட்றது, தேவையில்லாத பழக்கங்களுக்காக கடைப்பிடிக்கிறது, நிறைய ட்ரிங்க்ஸ் எடுத்துக்கிறது, நிறைய போதை பழக்கங்கள் எடுத்துக்கிறது. ஏங்க kidney சட்னி ஆகிடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதனால தான் சொல்கிறேன், இனி உங்களுக்கு kidney சார்ந்த பிரச்சனை இருக்குன்னா இது மாதிரி இயற்கையான உணவுகளை எடுத்து சரி பண்ணிக்கோங்க. இப்படி சரி பண்ணவங்க பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட்டோட டெஸ்டிமோனி வீடியோ நிறைய போட்டிருப்போம். கீழே போகிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு EGFR லெவலெல்லாம் நார்மலான பிஃபோர் ஆஃப்டர் ரிப்போர்ட் நிறைய காமிப்பாங்க. kidney failure, அதாவது யூரியா கிரேட்டின் அதிகமாக இருந்து நார்மலான ரிப்போர்ட் காமிப்பாங்க. இதெல்லாம் ஏன் அப்படின்னா சித்த மருத்துவத்தில் இதுக்கான மூலிகைகள் இருக்குது அப்படின்ற விஷயத்தை வந்து உங்களுக்கு முன்வைக்கிறேன். இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது மூக்கரட்டிக்கு, புனர்ணவாசா அப்படின்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் தொடர்ந்து எடுக்கும்போது கல்லீரலும் சரியாகும், கல்லீரலில் இருக்கிற பிரச்சனைகளும் சரியாகும், உள்ளே இருக்கிற கழிவுகள் எல்லாமே வெளியேறும், உள்ளே இருக்கிற ஹார்கான்கள் எல்லாம் புதுப்பிக்கும், ஹார்கானில் இருக்கிற டாக்ஸின் எல்லாம் வெளியேறும். எவ்வளோ பெரிய அற்புதமான தகவல் பாருங்க. மூக்கரட்டியை எப்படி வாங்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. ஒன்றும் யோசிக்க வேண்டாம். கீரைக்கார் வருவாங்களா வீட்டாண்ட, அவங்க கூட சொன்னீங்கன்னா பறிச்சுட்டு வந்து கொடுப்பாங்க. அப்படி இல்லையா மாடி தோட்டத்தில் வளருங்க. சும்மா ஒரு விதை போட்டீங்கன்னா அது பாட்டுக்கு வளர்ந்து நிற்கும். நீங்கள் உங்கள் பாடு கிள்ளி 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 சமைச்சிக்க வேண்டியதான். அந்த காலத்தில் kidney ஃபெயிலருக்கு யாரும் வரலைங்க, நம்முடைய முன்னோர்கள் யாரும் வரல. இந்த காலத்தில் kidney failure நிறைய பேர் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா எல்லாமே டோட்டலாக மாறி போச்சு. எல்லாமே ரசாயனம் கலந்த உணவு. நம்ம நல்லாவே இருக்க மாட்டோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எப்போ இயற்கையான உணவுகள் சாப்பிட்றோமோ, எப்போ இயற்கைக்கு திரும்ப திரும்புறோமோ அப்போ தான் நம்ம நல்லா இருப்போம். கேட்டால் அந்த சாப்பாடு இந்த சாப்பாடு, பரோட்டா சாப்பிட்றது என்ன, ஜங்க் ஃபுட்டு ஃபாஸ்ட் ஃபுட்டு என்னென்னமோ சாப்பிட்றோங்க. வாயில் வராதெல்லாம் சாப்பிட்றோம். 10 ரூபாய் டின்லலாம் நிறைய ஜூஸ் விற்கிது, அதெல்லாம் வாங்கி குடிக்கிறோம். அதில் எவ்வளோ ரசாயனங்கள் இருக்குது. ஒரு சில ரசாயனங்கள் பார்த்தா ஜூஸு நம்முடைய உடல்லேருந்து வெளியாகிறதுக்கு 60 நாள் ஆகுது. அந்த கலர் ஒட்டினா குடலில் நம்ம எவ்வளோ மோசமான உணவுகளாக சாப்பிட்றோன்னு பார்த்துக்கோங்க. அப்போ நம்மளாம் எப்போ தான் நல்லா இருப்போம்? நம்முடைய சந்ததிக்கு எப்படி நல்லதை நம்ம வச்சுட்டு போவோம்? இது மாதிரி விஷயங்களை வச்சுட்டு போனால் தான் உண்டு. பணம் காசு இன்னைக்கு சம்பாரிச்சிக்கலாம், நாளைக்கு போயிடும். உடல் ஆரோக்கியத்தை இழந்துட்டு போனாக்க திரும்பி வராது. நான் திரும்ப திரும்ப சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, நீங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும், நானும் ஆரோக்கியமாக இருக்கணும், நம்முடைய சந்ததியும் ஆரோக்கியமாக இருக்குன்றது தான் பேசியிருக்கேன். நம்மளுக்கு இந்த கண்ணீரை பொறுத்தவரை நான் பேசுறது என்னென்னா, kidney ஃபெயிலராக யோசிக்கவே வேண்டாம். அதுக்கான இயற்கையான உணவுகள் இருக்குது, பாரம்பரியமான உணவுகள் இருக்குது, வாழ்வியல் முறை உணவியல் முறை இருக்குது, சரிவிகித உணவு இருக்குது. எடுத்துட்டு வாங்க. kidney மட்டும் இல்லை, எல்லா பிரச்சனையும் சரியாகும். சொல்லுது புரிஞ்சுங்களா? அதனால் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழுங்க. இந்த கண்டென்ட்டை பொறுத்தவரையும் உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.